வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி மணி அட்ராக்ஷன் டைமை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மனிதர்களுக்குள்ள நிறைய வேறுபாடு இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் மாறி மாறி இருக்குது. உருவத்தையும் குணத்தையும் எல்லாத்தையுமே வந்து தீர்மானிக்கிறது எதுன்னா பஞ்சபூதங்கள் தான். பஞ்சபூதங்களோட கலவையில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் தான் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாற்றங்களுக்கும் எல்லா விதமான செயல்களுக்கும் அடிப்படையாக இருக்குது. ஒவ்வொரு பஞ்சபூதத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தன்மை இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம பணவசிய நேரத்தை குறித்து கொடுக்க போகிறோம். மணி அட்ராக்ஷன் டைமை வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணி தரப்போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து மண் சக்தி வந்து ரொம்ப பலமாக இருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த சமயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சில காரியங்கள்லாம் பண்ணும்போது நம்மளால் பணத்தை அளவில்லாமல் ஈர்க்க முடியும், பணத்தை வந்து பெருக்க முடியும். இப்போ மண் சக்தி தான் செல்வத்துக்கு அதிபதி. மண் சக்தி பிரபஞ்சத்தில் வலிமையாக இருக்கும்போது நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் ஈடுபட்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, இல்லாட்டி ஒரு பொருள், ஏதோ ஒரு விலை உயர்ந்த பொருள், வாகனம், எதுவாக இருந்தாலும் சரி, அது வாங்குறது வந்து மண் சக்தி சக்தியோடு இருக்கும்போது வாங்குனீங்கன்னா அந்த பொருள் உங்களுக்கு மேலும் மேலும் பொருளை ஈர்த்து கொடுக்கும். இப்போ நிறைய பேர் நீங்கள் பேசுகிறத கேட்டிருப்பீங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பணக்காரன் ஆகிட்டான் அவன், அவன் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு நல்ல நிலைமை வந்தான், பணக்காரன் ஆகிட்டான் அப்படிலாம் சொல்லுவாங்களே. அதெல்லாம் ஆக்சுவலாக உண்மை தான். இப்போ அந்த குழந்தைக்கோ அவங்க மனைவிக்கோ மண் சக்தி வலிமையாக இருந்துச்சுன்னா அவங்க மட்டும் டெவலப் ஆக மாட்டாங்க, அவங்க கூட இருக்கிறவங்களும் டெவலப் ஆவாங்க. இயல்பாகவே பெண்களுக்கு வந்து மண் சக்தி நல்லாயிருக்கும். அதனால தான் பெண்களை வந்து லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வீட்டில் பெண்களை மதிப்பு மரியாதையும் கொடுத்து நடத்துகிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக பொருளாதாரம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் அந்த மண் சக்தியெல்லாம் இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் இந்த 5 விதமான பஞ்சபூதங்களில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பஞ்சபூதம் வந்து அவங்கள இயக்கிட்டு இருக்கும். இப்போ எல்லாத்துக்குமே வந்து மண் சக்தி வந்து வலிமையாக இருக்காது. வெறும் மண் சக்தி மட்டும் வலிமையாக இருந்தால் பத்தாது, பஞ்சபூதங்கள் எல்லாமே உடம்புல சமநிலையில் இருந்துச்சுன்னா தான் நம்மளால் எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்க முடியும், பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும். இப்போ மண்ணுக்குரிய டைமை நாங்கள் கால்குலேட் பண்ணி கொடுக்குறோம். இந்த நாங்கள் கால்குலேட் பண்ணுறது எல்லாமே 6 மணி பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி கொடுக்குறோம். 6 மணிங்கிறது சூரிய உதயம் வந்து 6 மணிக்கு உதயமானால் இந்த டைம் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஊரில் சூரியன் வந்து எப்போ உதயமாகுதுன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அதுக்கு ஒரு ஆப் இருக்குது, சன்ரைஸ் சன்செட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அது மூலிமா உங்கள் ஊரில் நீங்கள் எந்த நாளில் இதை கணிக்கணுமோ அந்த நாளில் சூரிய உதயம் எப்போ, சூரிய அஸ்தமனம் எப்போன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்போ கணிக்க போகிறீங்களோ அந்த நாளில் சூரிய உதயம் வந்து 6:30 மணி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளஸ் பண்ணிக்கணும். நாங்கள் வந்து 6 மணி பேஸ் பண்ணி ஒரு டைம் கொடுத்துருப்போம். உதாரணத்துக்கு ஒரு 10:30 மணி அப்படின்னு வைங்க. நீங்கள் என்ன பண்ணணும், 11 மணிக்கு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணும்போது இன்னொரு நாளில் 5 மணிக்கு சூரிய உதயம் ஆகுதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும், நாங்கள் 6 மணி பேஸ் பண்ணி ஒரு டைம் கொடுத்துருக்கோன்னா 1 மணி நேரத்தை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கணும். அதாவது 10:30ன்னா 9:30ன்னு ஆரம்பிக்கணும். அந்த டைமோட ஸ்டார்டிங் டைமை வந்து அப்படி வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் அப்படியே வரும். நாங்கள் கால்குலேஷனில் தெளிவாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? இதையெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஊருக்குமே சூரிய உதயம் மாறி மாறி தான் வரும். சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் மாறி மாறி தான் வரும். இந்த டைமை நீங்கள் சரியாக கணிச்சுக்கோங்க. கணிச்சதுக்கப்புறம் நீங்கள் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய டைமாக இதை வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு வாகனம் வாங்குறீங்க, காரோ பைக்கோ, எந்த வாகனம் வாங்குறதா இருந்தாலும் இந்த டைமை நீங்கள் கால்குலேட் பண்ணி அந்த டைமில் போய் பணம் கொடுங்க. நீங்கள் உடனடியாக செலக்ட் பண்ண முடியாது. கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் வண்டியெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணுறீங்களா, செலக்ட் பண்ணுற டைம் இங்கே முக்கியம் கிடையாது. பணத்தை கொடுக்குறீங்கள, கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பொருள் உங்களோட தான் மாறுது. முழு பணத்தை கொடுக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, அட்வான்ஸாவது இந்த டைமில் நீங்கள் கொடுங்க. அடுத்தது வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை பொருட்கள், அது மாதிரி நிறைய பொருட்கள்லாம் வாங்குறதா இருந்தால் கூட இந்த டைமில் நீங்கள் போய் வாங்குங்க. நிறைய விலை உயர்ந்த நகைகள் வாங்குறதா இருந்தாலும், துணி எடுக்கிறது கூட நீங்கள் இந்த மாதிரி டைமில் போய் எடுக்கலாம். எந்த உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் எது உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக தோணுதோ அதெல்லாம் நீங்கள் வாங்கும்போது இந்த டைமில் வாங்குங்க. நீங்கள் இந்த டைமில் போய் பணம் கொடுத்து அந்த பொருள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஏதாவது இடமோ பொருளோ வாங்கும்போது நீங்கள் இந்த டைம் கணிச்சிட்டு அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அங்கே நேராக போய் அவங்கக்கிட்ட பணம் கொடுக்க முடியலன்னா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க, க்ரீன் கலர் மூடி போட்ட பாக்ஸ். அந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு பேப்பரில் இந்த மாதிரி ஒரு பொருளோ இடமோ வாங்கிறதுக்காக நான் இந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மொய் கவர் சொல்லுவாங்களே, கல்யாணத்துக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த கவர்லேயே நீங்கள் பேர் எழுதி வச்சுக்கோங்க. எதுக்காக நீங்கள் இது பண்ணுறீங்களோ அந்த பேர் எழுதி வச்சுட்டு அந்த பணத்தை வந்து அந்த டைமில் அந்த கவருக்குள்ளே போட்டுக்கோங்க. இந்த நோக்கத்துக்காக நான் வந்து இந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிங்கன்னா கூட அதுக்கு சேர்ந்த மாதிரி ஆகும். இப்போ நீங்கள் வந்து இடமோ வீடோ இதெல்லாம் வாங்கினோன்னா ஒரே நாளில் வாங்க முடியாது, அவ்வளோ பணத்தை வாங்க முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நேரத்தை கால்குலேட் பண்ணதுக்கப்புறம் தினமுமே வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக பணம் சேர்த்திட்டு வாங்க. அது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காகட்டும், காலேஜில் குழந்தைகளை சேர்க்குறதுக்காகட்டும், இடம் வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறதுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்க, ஒரு நோக்கம் இருக்கணும். எப்போவுமே அந்த நோக்கத்துக்காக செயல்படும் போது தான் சீக்கிரமாக அது நிறைவேறும். நோக்கம் இல்லாமல் நீங்கள் பணம் சேர்த்தக்கூடாது. எனக்கு இது வேணும், அதுக்காக நான் பணம் சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் நீங்கள் பணம் சேர்த்திட்டு வந்தீங்கன்னா தான் அது சீக்கிரமாக முடியும். இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் மூடி போட்ட பாக்ஸ், அது வந்து பிளாஸ்டிக் ஆகலாம், வேறு ஏதாவது மெட்டீரியலாக இருந்தாலும் கூட போதும். ஆனால் மூடி மட்டும் க்ரீன் கலரில் இருக்கணும்.
அந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அது என்ன சைஸ் வேணால் இருக்கலாம். அந்த பாக்ஸ்குள்ளே ஒரு காட்டன் துணியை, அதுவும் க்ரீன் கலர் காட்டன் துணியை போட்டு அந்த துணிக்குள்ளே கொட்டைப்பாக்கு போடுங்க. அதுக்கப்புறம் வெத்தலை வைங்க. வெத்தலை வச்சிங்கன்னா அது வாடி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் கொஞ்சம் போடுங்க. அதுக்கப்புறம் லவங்கம், பட்டை, பச்சை கற்பூரம், வசம்பு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அந்த பொருட்கள்லாம் அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு ஒரு க்ரீன் கலர் இங்கில் ஒரு ஒயிட் கலர், அன்ரூட் இல்லாமல் ஒயிட் கலர் க்ளீனாக இருக்கணும். அந்த பேப்பர் சுத்தமாக இருக்கணும். அந்த பேப்பரில் எனக்கு இந்த காரியம் நடைபெறணும், அந்த காரியத்துக்காக நான் பணம் செலுத்துகிறேன், சீக்கிரமாக எனக்கு அது கைகூடணும். வீடு வாங்குறீங்கனாலும், இடம் வாங்குறீங்கனாலும், நகை வாங்குறீங்கனாலும், வாகனம் வாங்குறீங்கனாலும் எது வேணால் நீங்கள் பண்ணுங்கள், அதுக்காக நான் எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு தெளிவாக எழுதி இவ்வளவு தொகை பணமும் நம்ம எழுதிக்கணும். அதுக்கு நீங்கள் அதீதமாக பணத்தை நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு தொகையை போட்டுறாதீங்க. 1000 கோடி 2000 கோடின்லாம் எழுதி போடாதீங்க. உங்களுக்கே தெரியும் உங்களால் எவ்வளோ பணத்தை ஈட்ட முடியும். உங்களால் ஒரு 10 லட்சம் சம்பாதிக்க முடியும்னா நீங்கள் ஒரு 30 லட்சம் கூட போடலாம். 30% உங்களோட சக்திக்கு மீறி ஒரு 30% வரைக்கும் நீங்கள் எழுதி போடலாம். இப்போ நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது உங்களுக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். இதோட பலனெல்லாம் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். ஒருத்தருக்கு உடனடியாக பலன் கிடைக்கும், ஒருத்தருக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகும். ஒரு 3 மாதம், 6 மாதம், ஒரு வருஷம் கூட ஆகும். சில பேர்த்துக்கு ஒரு வாரத்திலேயே இதுக்கான பலன் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து கண்டினியூவாக நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க, தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. உங்களால் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணிட்டு வாங்க. ஒரு கோரிக்கை நிறைவேறிடுச்சுன்னா அந்த பேப்பரை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. மனிதர்கள் கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அடுத்த கோரிக்கை வைங்க. அட் அ டைமில் நிறைய கோரிக்கை வைக்காதீங்க, ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைங்க. எது உங்களுக்கு உடனடியாக நடக்கணும், கண்டிப்பாக இது நடந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை மட்டும் முதல்ல வைங்க. கோரிக்கையை நிறைவேற்றினக்கப்புறம் தான் அடுத்த கோரிக்கை வைக்கணும். இது மற்றவங்களுக்காகவும் நம்ம பண்ணலாம், உங்கள் குழந்தைகளுக்காகவும் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்காகவும் கூட பண்ணலாம். அவங்களால பண்ண முடியல, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே அவங்களுக்காக பண்ணலாம், தப்பு கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபட்சியின் பணவசிய நேரம் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள பணவசிய நேரத்தை இப்போ நாம் பார்க்க போகிறோம். முதலில் திங்கள். வளர்பிறை திங்கள் பகல் 10:12 AM முதல் 10:48 AM வரை. மொத்த கால அளவு 36 நிமிடம். மறுபடியும் பகல் 2:48 PM முதல் 3:36 PM வரை. மொத்த கால அளவு 48 நிமிடம். அடுத்து வளர்பிறையில் செவ்வாய் பகல் 6 AM முதல் 6:36 AM வரை.
மொத்த கால அளவு 36 நிமிடம். மறுபடியும் பகல் 10:48 AM முதல் 11:36 AM வரை மொத்த கால அளவு 48 நிமிடம். அடுத்து வளர்பிறையில் புதன் பகல் 10:12 AM முதல் 10:48 AM வரை மொத்த கால அளவு 36 நிமிடம். அடுத்து பகல் 2:48 PM முதல் 3:36 PM வரை மொத்த கால அளவு 48 நிமிடம். அடுத்து வளர்பிறையில் வியாழன் பகல் 11:06 AM முதல் 11:42 AM வரை மொத்த கால அளவு 36 நிமிடம். அடுத்து பகல் 4:54 PM முதல் 5:42 PM வரை மொத்த கால அளவு 48 நிமிடம். மறுபடியும் இரவு 9:54 PM முதல் 10:24 PM வரை மொத்த கால அளவு 30 நிமிடம். அடுத்து வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வெள்ளி பகல் 7:06 AM முதல் 7:54 AM வரை மொத்த கால அளவு 48 நிமிடம். அடுத்து பகல் 1:42 PM முதல் 2:18 PM வரை மொத்த கால அளவு 36 நிமிடம். அடுத்து வெள்ளி இரவு 7 PM முதல் 7:30 PM வரை மொத்த கால அளவு 30 நிமிடம். மறுபடியும் இரவு 9:30 PM முதல் 9:54 PM வரை மொத்த கால அளவு 24 நிமிடம். அடுத்து வளர்பிறையில் சனிக்கிழமை பகல் 8:54 AM முதல் 9:42 AM வரை மொத்த கால அளவு 48 நிமிடம். அடுத்து பகல் 3:48 PM முதல் 4:24 PM வரை மொத்த கால அளவு 36 நிமிடம். மறுபடியும் இரவு சனிக்கிழமை இரவு 6:36 PM முதல் 7 PM வரை மொத்த கால அளவு 24 நிமிடம்.
அடுத்து வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பகல் 6 AM முதல் 6:36 AM வரை, மொத்த கால அளவு 36 நிமிடம். அடுத்து பகல் 10:48 AM முதல் 11:36 AM வரை, மொத்த கால அளவு 48 நிமிடம். நம்ம அடுத்த பார்க்க போகிறது தேய்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமை. திங்கள் பகல் 6:42 AM முதல் 7 AM வரை, மொத்த கால அளவு 18 நிமிடம். அடுத்து பகல் 11:42 AM முதல் 12:30 PM வரை, மொத்த கால அளவு 48 நிமிடம். அடுத்து திங்கட்கிழமை வரக்கூடிய இரவு 7 PM முதல் 7:18 PM வரை, மொத்த கால அளவு 18 நிமிடம். அடுத்து இரவு 9:24 PM முதல் 10:06 PM வரை, மொத்த கால அளவு 42 நிமிடம். அடுத்து தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பகல் 1:12 PM முதல் 1:30 PM வரை, மொத்த கால அளவு 18 நிமிடம். அடுத்து பகல் 3:36 PM முதல் 4:24 PM வரை, மொத்த கால அளவு 48 நிமிடம். அடுத்து தேய்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை பகல் 9:30 AM முதல் 10:18 AM வரை, மொத்த கால அளவு 48 நிமிடம். மறுபடியும் பகல் 5:06 PM முதல் 5:24 PM வரை, மொத்த கால அளவு 18 நிமிடம். அடுத்து புதன்கிழமை வரக்கூடிய இரவு 10:06 PM முதல் 10:24 PM வரை, மொத்த கால அளவு 18 நிமிடம். அடுத்து தேய்பிறையில் வியாழக்கிழமை பகல் 8:36 AM முதல் 8:54 AM வரை, மொத்த கால அளவு 18 நிமிடம். அடுத்து பகல் 1:48 PM முதல் 2:36 PM வரை, மொத்த கால அளவு 48 நிமிடம். மறுபடியும் இரவு 6:18 PM முதல் 7 PM வரை, மொத்த கால அளவு 42 நிமிடம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேய்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பகல் 7:36 AM முதல் 8:24 AM வரை, மொத்த கால அளவு 48 நிமிடம்.
மறுபடியும் பகல் 3:18 PM முதல் 3:36 PM வரை. மொத்த கால அளவு 18 நிமிடம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேய்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை பகல் 6:42 AM முதல் 7 AM வரை. மொத்த கால அளவு 18 நிமிடம். மறுபடியும் பகல் 11:42 AM முதல் 12:30 PM வரை. மொத்த கால அளவு 48 நிமிடம். மறுபடியும் சனிக்கிழமை இரவு 7 PM முதல் 7:18 PM வரை. மொத்த கால அளவு 18 நிமிடம். மறுபடியும் மற்றொரு இரவு 9:24 PM முதல் 10:06 PM வரை. மொத்த கால அளவு 42 நிமிடம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:12 PM முதல் 1:30 PM வரை. மொத்த கால அளவு 18 நிமிடம். மறுபடியும் பகல் 3:36 PM முதல் 4:24 PM வரை. மொத்த கால அளவு 48 நிமிடம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது சன்ரைஸ் சன்செட் ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுவது. இந்த ஆப் எதற்காக? சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் சரியாக கணக்கிடுவதற்காக இந்த ஆப். ஸோ இதுக்கு முன்னே நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்த பஞ்சபட்சி நேரம் அனைத்தும் சூரிய உதயம் 6 மணியும் சூரிய அஸ்தமனம் 6 PM வைத்து கணக்கிடப்பட்டுள்ளது. பட் ஆனால் ஒவ்வொரு நாளும் எல்லா வருடத்தின் எல்லா மாதங்களுமே சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் ஒரே நேரத்தில் வருவதில்லை. அதை சரியாக கணக்கிடுவதற்கு இந்த சன்ரைஸ் சன்செட் ஆப் தேவை. இதை எப்படி டவுன்லோட் பண்ணுவது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோர் போகிறோம். ப்ளே ஸ்டோரில் சன்ரைஸ் சன்செட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா நிறைய ஆப் வரும். அதில் இந்த மூணாவதாக ஒரு ஆப் இருக்குது பாருங்கள். ப்ளூ பேக்ரவுண்டில் ஆரஞ்சு கலர் வட்டமாக இருக்கு இல்லைங்களா, இந்த மூணாவது ஆப். இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது இன்ஸ்டால்னு கொடுங்க. இது வந்து இன்ஸ்டால் ஆகும். ஒரு ஃபியூ செகண்ட் தான் டைம் எடுக்கும், அதுக்குள்ளே உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிடும். இது இன்ஸ்டால் ஆன உடனே ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்த உடனே உங்களுடைய லொக்கேஷன் கேட்கும். அதில் இந்த ஃபஸ்ட்டு வர வைல் யூஸிங் the app இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய லொக்கேஷன் சிட்டி ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எடுத்துக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் ரவுண்டாக இருக்கு இல்லைங்களா, அது நேராக பாருங்கள். சன்ரைஸ் 6:27 AM, sunset 6:33 PM இப்படி காட்டுது இல்லைங்களா. இந்த டைம் வச்சு தான் நம்ம வந்து கணக்கிட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த சன்ரைஸ் சன்செட் டைம் வந்து மாறும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம பஞ்சபட்சி டைம் கணக்கு போடுறப்ப இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த நாளுக்கு உடைய சன்ரைஸையும் சன்செட்டையும் டைமை வந்து நோட் பண்ணிக்கணும். இதை வச்சு எப்படி நாம் சரியான நேரத்தை கணக்கிறது அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம்.
சன்ரைஸ் சன்செட் ஆப் வைத்து கணக்கிடும் முறை. மேலே அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள நேரம் அனைத்தும் சூரிய உதயம் காலை 6 AM மற்றும் சூரிய அஸ்தமனம் 6 PM என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது. சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனம் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் தினமும் மாறுபடும். நீங்கள் சன்ரைஸ் சன்செட் ஆப் மூலம் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனம் ஆகும் நேரத்தை கணக்கிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இப்போ நம்ம சன்ரைஸ் சன்செட் ஆப்பை வைத்து எப்படி சரியான நேரத்தை கணக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உதாரணமாக திங்கட்கிழமை அன்று சூரிய உதயம் காலை 6:30 AM என்று எடுத்துக்கொண்டால் கொடுக்கப்பட்டுள்ள பகல் நேரத்தில் அரை மணி நேரம் கூட்ட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பஞ்சபட்சியின் பணவசி நேரம் பகல் 10:12 AM முதல் 10:48 AM வரை, மொத்த கால அளவு 36 நிமிடம். இந்த டைமை பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் காலை 6 AM என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அன்று சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா 6:30 AM தான் சூரியன் உதயமாயிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அரை மணி நேரம் கொடுக்கப்பட்டுள்ள பஞ்சபட்சியின் பணவசி நேரத்தில் கூட்டணும். அப்போ 10:12 AM plus 30 நிமிடம் ஈக்குவல் டு 10:42 AM. இந்த டைமோட நம்மளுடைய மொத்த கால அளவு 36 நிமிடம். அதை கூட்டணும். அதை கூட்டும் பட்சத்தில் 11:18 நிமிடம் டோட்டலாக உங்களுக்கு அந்த டைமில் முடியும்.
ஸோ அப்போ எந்த கரெக்டான டைம் அன்று எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 10:42 AM முதல் 11:18 AM வரை. ஸோ அதோட மொத்த கால அளவு 36 நிமிடம், இது மாறாது. ஸோ எதை அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா சூரிய உதயம் காலை 6:30 AM என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அன்று சூரிய உதயம் லேட்டாக உதிச்சதுனால எவ்வளவு லேட்டாக உதிக்குதோ அந்த நேரத்தை ஆல்ரெடி கொடுக்கப்பட்டுள்ள பஞ்சபட்சி பணவசி நேரத்தில் நாம் கூட்டணும். இப்போ இன்னொரு உதாரணம் பார்ப்போம். அதே போன்று சூரிய அஸ்தமனம் 6:45, அதாவது 6:45 PM என்று எடுத்துக்கொண்டால் முக்கால் மணி நேரம் கொடுக்கப்பட்டுள்ள இரவு நேரத்தில் கூட்ட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு இரவு 7 PM முதல் 7:30 PM வரை இதனுடைய மொத்த கால அளவு 30 நிமிடம். இது எதை அடிப்படையில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா சூரிய அஸ்தமனம் 6 PM என்ற அடிப்படையில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் அன்னைக்கு சூரிய அஸ்தமனம் 6:45க்கு அஸ்தமனம் ஆனதுனால நாம் 45 நிமிடம் கூட்ட வேண்டும். ஏன்னா லேட்டாக உதிச்சதுனால நம்ம கூட்டணும். அப்போ 7 PM எப்போ ஆரம்பிக்குது? 7 PM ஆரம்பிக்குதுங்களா? அதோட 45 நிமிடம் நம்ம கூட்டுறப்ப நமக்கு 7:45 கிடைக்கும். ப்ளஸ் 30 நிமிடம் அதோட மொத்த கால அளவு, அந்த பணவசிய நேரத்தினுடைய மொத்த கால அளவு 30 நிமிடம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம 7:45 ப்ளஸ் 30 நிமிடம் கூட்டினா 8:15 கிடைக்கும். அப்போ சரியான நேரம் அன்று சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 7:45 PM to 8:15 PM வரை மொத்த கால அளவு அப்படிங்கிறது மாறாது, 30 நிமிடம். ஸோ இது எதை வச்சு நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னா சூரிய அஸ்தமனம் ஒருவேளை அன்று 6:45க்கு சூரிய அஸ்தமனம் ஆயிருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கூட்டணும். இப்போ இன்னொரு உதாரணம் நம்ம வந்து பார்ப்போம். உதாரணமாக திங்கட்கிழமை அன்று சூரிய உதயம் காலை 5:30 AM மணிக்கு என்று எடுத்துக்கொண்டால் கொடுக்கப்பட்டுள்ள பகல் நேரத்தில் அரை மணி நேரம் நீங்கள் கழிக்க வேண்டும். இப்போ ஒரு பஞ்சபட்சி பணவசி நேரத்தில் ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். பகல் 10:12 AM முதல் 10:48 AM வரை மொத்த கால அளவு 36 நிமிடம். இது சூரிய உதயம் 6 AM என்ற அடிப்படையில் இது கணக்கிடப்பட்டுள்ளது. ஆனால் அன்று சூரிய உதயம் 5:30க்கே முன்கூட்டியே சூரிய உதயம் ஆனதுனால நாம் என்ன பண்ணோம், கொடுக்கப்பட்டுள்ள டைமில் நாம் அரை மணி நேரம் கழிக்க வேண்டும். அப்போ 10:12 AMக்கு ஆரம்பிக்குது இல்லைங்களா? அப்போ 10:12 AM minus 30 நிமிடம் ஈக்குவல் டு 9:42 AM தான் ஆரம்பிக்குது. இதோட நம்ம மொத்த கால அளவு 36 நிமிடத்தை கூட்டும் பட்சத்தில் 10:18 நிமிடத்தில் முடியும் அப்படிங்கிறது தெரிய வரும்.
அப்போ அன்று சரியான பஞ்சபட்சியின் பணவசி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல் 9:42 AM முதல் 10:18 AM வரை. மொத்த கால அளவு 36 நிமிடம், அது மாறாது. ஸோ எதை அடிப்படையில் இந்த டைமை நம்ம கணக்கிட்டுருக்கோம் அப்படின்னா, அன்று சூரிய உதயம் ஒருவேளை 5:30 மணிக்கே உதித்ததுன்னா நம்ம அதை பேஸ் பண்ணி இதை கணக்கிட்டுருக்கோம். அடுத்து இன்னொரு உதாரணம் பார்ப்போம். அதே போன்று சூரிய அஸ்தமனம் 5:45 PM என்று எடுத்துக்கொண்டால் கால் மணி நேரம் கொடுக்கப்பட்டுள்ள இரவு நேரத்தில் கழிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு 7 PM முதல் 7:30 PM வரை இதோடைய மொத்த கால அளவு 30 நிமிடம். இது சூரிய அஸ்தமனம் 6 PM என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அன்று சூரிய அஸ்தமனம் 5:45க்கே சூரியன் அஸ்தமனமானதுனால நாம் கொடுக்கப்பட்டுள்ள பஞ்சபட்சி டைமில் நாம் காமணி நேரம் கழிக்க வேண்டும். அப்போ 7 PM ஆரம்பிக்கிற அந்த பஞ்சபட்சி டைமில் நாம் காமணி நேரம் கழித்தால் 6:45க்கு ஆரம்பிக்கும். ப்ளஸ் மொத்த கால அளவு 30 நிமிடத்தை நாம் கூட்டணும். கூட்டும் பட்சத்தில் நமக்கு 7:15 மணி வரும். அப்போ அன்று சரியான பஞ்சபட்சியின் பணவசி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 6:45 PM to 7:15 PM வரை மொத்த கால அளவு 30 நிமிடம் என்பது மாறாது. ஸோ எதை அடிப்படையில் இதை கணக்கிட்டிருக்கோம் அப்படின்னா அன்று சூரிய அஸ்தமனம் 5:45 PM என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக இதுக்கு முன்ன கொடுக்கப்பட்டுள்ள பஞ்சபட்சியின் பணவசி நேரம் அனைத்தும் 6 AM மற்றும் 6 PM என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை சூர்யா உதயம் 6:45க்கு 6 மணிக்கு முன்னாடியே உதிச்சதுன்னா நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள பஞ்சபட்சி டைமில் கழிக்கணும். ஒருவேளை 6 மணிக்கு அதுக்கப்புறம் லேட்டாக உதித்தாலோ அல்லது மறைந்தாலோ அஸ்தமனமானாலோ நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள பஞ்சபட்சி டைமில் கூட்டணும். இந்த அடிப்படையில் நீங்கள் இந்த டைமை கால்குலேட் பண்ணி அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். நன்றி.